ஒரு கப் ஒரு சிந்தனை. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் இன்றைக்கி சொல்ல போகிற விஷயம் நட்பு. வாழ்க்கையில் நாங்களாக தேடிக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு உறவு தான் நட்பு. ஆனால் நம்ம தெரிஞ்சவங்க எல்லாரையுமே நம்ம நண்பர்கள் என்று சொல்லிக்கொள்வோம். ஆனால் உண்மையான நட்பு எப்படி இருக்குன்னா, நமக்கு நினையா பிரகாரமாக நமக்கு வந்து உதவுவாங்க. நம்ம கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் பங்கெடுப்பாங்க. நமக்கு ஒன்றுன்னா அவங்களுக்கு கண்ணீர் வரும், உண்மையாக துடிப்பாங்க. அப்படிப்பட்ட நம்ம ஒரு நண்பரை சம்பாதிச்சு கொள்வது அவ்வளோ இலகுவான விஷயம் இல்லை. அதுவும் இன்னையான கரண்ட் வேர்ல்டில் உண்மையான நண்பர்களை காண்பது ரொம்ப அரிது. எல்லாருக்குமே சுமை அதிகம், எல்லாருக்குமே பொறுப்புகள் அதிகம், எல்லாருமே பிஸியாக தான் இருக்கும். ஆனால் இந்த பிஸிக்குள்ளேயும் நம்ம யாராவது எங்களுக்காக ஏங்குற, அல்ல எங்களுக்காக தவிக்கிற, அல்ல எங்களுக்காக சிந்திக்கிற ஒரு உறவை சம்பாதிக்க முடியுமென்னா அவங்க உண்மையிலேயே மிகப்பெரிய பாக்கியசாலி. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களுக்கும் அப்படி ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு உன்னதமான நண்பன் ஒரு ஆள் இருப்பாருன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் அவரோட பேரை நீங்கள் தெரிவிக்கலாம். அல்லது அப்படி ஒருத்தர் உங்களுக்கு இதுவரை இல்லைன்னா ஏன் நமக்கு அப்படி ஒருத்தர் இல்லைன்றதை நம்ம யோசிக்கணும். நல்ல நண்பர்களாக இருக்கணும்னா நாங்கள் முதல் நல்ல நண்பராக யாருக்காவது இருந்திருக்கிறோமான்னு யோசிக்கணும். நம்ம சுயநலம் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு உன்னதமான உறவாக நம்ம ஒருத்தரோட பழகுவோமாக இருந்தால் அவர்கள் எங்களை ஏற்றுப்பாங்க. ஆனால் அப்படியான ஆட்களோட பழகிறதுக்கு ஏற்ற தகுதியான ஆட்களை தெரிவு செய்கிறது ஒரு கெட்டிக்காரத்தனம். இல்லாட்டி நம்ம ஏமாளியாகவும் கோமாளியாகவும் ஆயிடுவோம். சரியா? அதனுடைய நல்ல நண்பர்களை சம்பாதிக்கிறதுக்கு இந்த 2026 அன்று அடுத்த வருஷத்தையாவது நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். ஏன்னா வாழ்க்கையில் பிறப்பால் வரக்கூடிய உறவுகள் அது ஆண்டவன் கொடுத்தது, விதியின் கணக்கு. ஆனால் நம்மட வாழ்க்கையில் நம்ம பயணத்தில் நம்ம கூட பயணிக்கிறவர்களை கண்டுபிடித்து அவர்களும் நாங்களும் ஒன்றா கைகோத்துட்டு பயணம் போகிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நட்பை உருவாக்குறது உண்மையிலேயே ஒரு வரம்.
அப்படிப்பட்ட வரத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இல்லை பிடிக்கிறதுக்கு உதவலும். இந்த கதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஆனால் இந்த கதையை நான் இன்னொரு இடத்துலேருந்து அறிஞ்சு தான் இதை சொல்கிறேன். எனக்கு இந்த கதையை கேட்டதில் எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைச்சிது. அதில் ஒரு ஆனந்தமும் இருந்தது. அப்படியே நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த கதையில் ரெண்டு பேர், ஒன்று பால், இன்னொன்று தண்ணி. இந்த பாலும் தண்ணீரும் வந்து நண்பர்களாக இருந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம் என்ற மாதிரி அந்த கதை போகுது. அந்த தண்ணீர் சொல்லுது, நண்பா, ஒன்றுக்கும் உதவாமல் சாதாரணமாக இருந்த என்ன நீ எப்போ அணைத்தியோ, அதாவது பாலோட தண்ணி சேரும் பொழுது எனக்கும் உன்னை போன்ற ஒரு பெருமதியை எனக்கு கொடுத்தியே, உண்மையில் உன்னை நட்பு பெருசுன்னு சொல்லி அந்த தண்ணி சொல்லிச்சாம். அந்த தண்ணி பாலோட சேர்ந்து அப்படி இருக்கும்? தண்ணி ஒன்றுக்கும் உதவாத சாதாரணமான ஒரு விஷயம். ஆனால் அது பாலோட சேர்க்கும் பொழுது பாலுக்குரிய பெருமதி இப்போ தண்ணீருக்கு கிடைக்குது இல்லையா? அதுக்கு அந்த பால் சொல்லிச்சாம், நண்பா, நீ என்னோட சேர்ந்ததால் எனக்கு பெருமதி, என் பெருமதி உனக்கு வந்துன்னு சொல்கிறாய், அது சரி. ஆனால் நீ எவ்வளோ தூய்மையானவன் தெரியுமா? உன்னில் எந்த கள்ளங்கபடம் ஒன்று கூட கிடையாது, எந்த விதமான மாசு கூட கிடையாது. நீ நிறமற்றவன், சுவையற்றவன், இதை கலப்படமற்றவன். அதானபடியால் தான் நீ என்னோட சேரும் பொழுது உனக்குன்ற ஒரு பெரிய பெருமதி வருது. அது மட்டுமல்ல, எனது பெருமதிக்கும் நீதான் காரணம் என்று பெருமையாக அதை சொல்லிச்சான். அதை யோசிச்சு பாருங்க, தண்ணீர் எப்படிப்பட்டது? எந்த நிறமும் கிடையாது, எந்த சுவையும் கிடையாது, அதுக்கு வந்து எந்த கலப்படமும் கெட்டது. அந்த கலப்படமற்ற அந்த தண்ணீருக்கு நம்ம என்னோட எதோட கலக்கிறோமோ அதுண்ட பெருமதி கிடைக்குதா இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட கலப்படமற்றதாக இருந்தால் தான் அந்த தண்ணீருண்ட பெருமதி அந்த நட்புக்கு மிக முக்கியமாக கிடைக்குது. அப்படி பேசிகிட்டு இருக்கும் பொழுது தண்ணீர் சொல்லுது, என்னதான் இருந்தாலும் நண்பா, என்னையும் உன்னையும் கலந்ததுக்கப்புறமா அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கும் பொழுது நான் உன்னை விட்டு பிரிந்து நீராவியாகி மேலே போயிடுவேனே, உன்னை விட்டு பிரிஞ்சிடுவேனே என்று சொல்லி கவலைப்பட்டுச்சான். அதுக்கு அந்த பால் சொல்லிச்சான், நண்பா, ஒருவேளை என்னையும் உன்னையும் கொதிக்க வைத்து பிரிப்பதற்கு யாராவது முயற்சி எடுத்தால் நான் அந்த சட்டியிலேருந்து பொங்கி அந்த நெருப்பே அணைச்சிடுவேன் என்று சொல்லிச்சான். நல்லா யோசிச்சு பாருங்க, பால் பொங்கினா என்ன செய்யும்? அந்த அடுப்பே அணைகிறதா இல்லையா? அந்த பால் சொல்லிச்சாம், என்னிடமிருந்து உன்னை பிரிக்கும் பொழுது நான் அந்த பிரிக்க வார நெருப்பையே பொங்கி அணைத்து விடுவேன் என்று சொல்லிச்சான். இதல்லவா நட்பு? இந்த கதையில் இருக்கக்கூடிய உட்பொருத்து, இப்படி ஒரு நண்பன் நமக்கு இல்லையென்று நம்ம எப்பயாவது யோசிச்சிருக்கிறோமா? மகாபாரதத்தில் என்னதான் துரியோதனன் கெட்டவனாக இருந்தாலும் கர்ணனுக்கு அவன் மிக உற்ற நண்பனாக இருந்தான். அதே மாதிரி கர்ணனும் உற்ற நண்பனாக துரியோதனனுக்கு இருந்தான். இதை கிருஷ்ணரே பார்த்து சிலாகிச்சிருக்கார் பல இடங்கள்ல. இப்படி ஒரு நண்பனை யாரும் எதிர்பார்க்க இயலாது. அந்தபடியால் தான் அந்த மகாபாரதத்தில் மரணித்ததுக்கு பிறகு, கர்ணன் மரணித்ததுக்கு பிறகு அந்திம கிரியை பண்ணுறதுக்கு அவனுக்கு 5 தம்பி இருந்தாலும் துரியோதனனுக்குத்தான் அந்த உரிமை இருக்குன்னு சொல்லி கண்ணன் கொடுத்திருக்கார். ஏன்னா நட்பு அவ்வளவு முக்கியம் என்று சொல்லி துரியோதனன் தான் அந்திம கிரிமை பண்ணுவான். அந்த கதையில் வருது. அப்போ நட்பு எவ்வளவு முக்கியம். நம்மளோட வாழ்க்கையில் எப்படி ஒரு நண்பன் இருந்தால் எப்படி இருக்கும்? ஏன் நமக்கு இல்லாமல் போச்சு? அப்படி ஏன் இல்லாமல் போச்சுதுன்னா, நாம் அப்படி ஒரு நண்பனாக இருந்திருக்கிறோமா? இல்லையென்றால் இனியாவது நாம் அப்படி ஒரு நல்ல நண்பனை சம்பாதிக்கிறதுக்கு இந்த வரக்கூடிய 2026 பயன்படுத்தணும் என்று கேட்டுக்கிறேன். நல்லா இருக்கா? மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திக்கலாம். ஒரு கப் ஒரு சிந்தனை. God bless you.